ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லாருக்கும் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது பண கஷ்டம். பண கஷ்டம் அப்படின்னாலே அதில் கடன் இருக்குது. பண கஷ்டம் இல்லாதவங்களுக்கு மனதளவில் கஷ்டம், இல்லை எதிரிகளால் கஷ்டம், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை மனுஷங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படி அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கிறோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக தேய்பிறை அஷ்டமி திதியில் நம்ம வழிபாடு செய்யணும். ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த இந்த தேய்பிறை அஷ்டமி திதி நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. நாளைய தினம் 3:02 மதியம் 3:02க்கு மேலே அஷ்டமி திதி வருது. அதாவது நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 19/4/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:02க்கு மேலே 3:02 மேலே உங்களுக்கு அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. நாளைய தினம் மாலை bairavar கோவிலுக்கு உங்களால் போக முடிந்தால் நிச்சயமாக போயிட்டு வாங்க. அப்படி போக முடியலைனாலும் சரி, நீங்கள் கோயிலுக்கு போனாலும் இந்த பரிகாரம் செய்யுங்க. கோயிலுக்கு போக முடியலைனாலும் வீட்டிலிருந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 மிளகு எடுத்துக்கோங்க. கிழக்கு பார்த்தவாறு நின்றுக்கிட்டு இந்த 3 மிளகை கையில் வச்சுக்கிட்டு, பைரவா, என் வாழ்க்கையில் என்னை தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறையணும், கடன் சுமை தீரணும், எதிரி தொல்லை காணாமல் போகணும், வாழ்க்கையில் நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கணும், கர்ம வினை குறையணும், இப்படி உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ எல்லாத்தையும் சொல்லி மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை தவிர உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பைரவரை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த மிளகை ஒரு 3 முறை உங்கள் தலையை சுற்றி வலதுபுறமாக வலமிருந்து இடமாக 3 முறை சுற்றி ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியை நீங்கள் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே அந்த வெள்ளை துணி ஒன்று நல்லா சுத்தமான துணியாக எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட காட்டன் துணி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை இட்லி துணியில் நீங்கள் யூஸ் பண்ணாத துணி எதுவாக இருந்தாலும் நல்ல துணியாக, பயன்படுத்தாத ஒரு துணியாக எடுத்துக்கோங்க. அந்த துணியை கொஞ்சம் மஞ்சள், அதில் கொஞ்சம் பன்னீர் இருந்தது உங்கள்கிட்டனா அதை கொஞ்சம் விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இல்லைன்னா பன்னீர் இல்லைனாலும் சாதாரண தண்ணி விட்டு இந்த துணியை நல்லா துவைத்த எடுத்து அதை நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே பரிகாரத்திற்கு நீங்கள் வெள்ளை துணியை இந்த மாதிரி மஞ்சளில் தோய்த்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அதுக்கு அதீத பலன் இருக்குது. நீங்கள் இந்த துணி வெள்ளை துணியை மஞ்சளாக்கி எடுத்துக்கோங்க. அதில் இந்த 3 மிளகை நீங்கள் கையில் வச்சுருந்தீங்க இல்லையா, உங்களுடைய தலையை சுற்றி வச்சுருக்கீங்களா, அந்த 3 மிளகை அந்த துணியில் வச்சு கட்டிக்கோங்க.
இந்த முடிச்சை நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் தலையணுக்கு அடியில் தலகாணி இருக்கு இல்லையா, அதுக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். இந்த பரிகாரத்தை குடும்ப தலைவன் தலைவி யார் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இரவு மட்டும் கொஞ்சம் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது தனியாக படுத்துக்கோங்க. மெத்தையில் படுத்தாலும் சரி, பாய் விரித்து படுத்தாலும் சரிங்க, கொஞ்சம் தனியாக படுத்துக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்தது இந்த முடிச்ச ஒரு மண் அகல் விளக்கில் வைத்து அதில் ஒரு கற்பூரம் வைத்து, சாதாரண கற்பூரம் நம்ம ஏற்றுவோம் இல்லையா, பச்சை கற்பூரம் இல்லை, சாதாரண கற்பூரம், அதில் வச்சு நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டுருங்க. இந்த மிளகு துணி எரிந்து சாம்பலானதும் அதை எடுத்து கொண்டு போய் கால் படாத இடத்துல கொட்டிட்டு வந்து திரும்ப நீங்கள் வந்ததும் நீங்கள் குளிச்சிடலாம். குளிக்கிறதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் செஞ்சிடுங்க. இதை செஞ்சு முடித்ததும் நீங்கள் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. இதை வந்து நீங்கள் வெளிப்பக்கமாக வராண்டா, மொட்டை மாடி இந்த மாதிரி இடத்துல நீங்கள் செய்யுங்க, வீட்டுக்குள்ளே செய்ய வேண்டாம். அப்படி எங்களுக்கு வந்து இட வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஹாலில் ஒரு ஓரமாக போயிட்டு இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நெருப்போட நெருப்பாக நிச்சயமாக bairavar அருளால் பஸ்மமாகும். ரொம்பவே எளிமையான தாந்திரிக பரிகாரம். ஆனால் உங்களுடைய கர்மவினை குறைஞ்சு கஷ்டங்கள் குறைக்கக்கூடிய வேலையை இது எளிமையாக செய்யும் அதி அற்புதம் சக்தி வாய்ந்த பரிகாரம்.
அதுவும் நாளை.
நாளைய தினம் ashtami வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டமும் தீரும். நிச்சயமாக ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான தீர்வுக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது அந்த தீர்வை நம்ம கண்டுபிடிச்சி அதை செயல்படுத்தி அதில் நம்ம வெற்றி பெறணும். அந்த பிரச்சனையிலிருந்து அப்போ தான் நம்ம வெளிவரலாம். ஒரு பிரச்சனையிலிருந்து வெளிவந்ததும் பிரச்சனையே இல்லாமல் இருக்காது, திரும்பவும் ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும். அதற்கான தீர்வை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதற்கு இது போன்ற தேய்பிறை அஷ்டமி உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வழியை காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். 8 திக்குகளுக்கும் அதிபதியாக இருக்கிறவங்க காலபைரவர். இப்படி காலபைரவருக்கு உகந்த இந்த அஷ்டமி திதியில் நம்ம காலபைரவரை வழிபடுவதனால வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு நிச்சயமாக தீரும். தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நீங்கள் வந்து மிளகு தீபம் ஏற்றுவீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் எப்பொழுதும் போல் உங்கள் வழிபாடு நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. அதோட உங்களுக்கு ஒரு பூசணிக்காய் கிடச்சதுன்னா அதை ரெண்டாக வெட்டி அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி பாருங்கள். தேய்பிறை அஷ்டமி திதியில் அந்த ஒரு தீபம் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். கால பைரவரை நினைத்து நீங்கள் மிளகு தீபம் இல்லைன்னா பூசணிக்காய் தீபம் கண்டிப்பாக ஏற்றி பாருங்கள். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இந்த தீபம் ஏற்றி பாருங்கள். அதே போல் வளர்பிறை அஷ்டமியோ அல்லது தேய்பிறை அஷ்டமியோ, ashtami அப்படின்னு வந்தாலே கண்டிப்பாக நாய்களுக்கு நம்ம உணவு வைக்கணும். எப்பொழுதுமே வாயில்லா ஜீவனுக்கு ஏதாவது ஒரு ஜீவனுக்கு நம்ம உணவு வச்சுட்டு வந்தோம்னா வெகு விரைவிலேயே நம்முடைய கர்ம வினை, நம்ம தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செய்தாலும் அந்த தவறுக்கான தண்டனை நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த தண்டனை குறையறதுக்கான வாய்ப்புகள் இது போன்று பரிகாரங்கள் செய்கிறதுனால நமக்கு நிச்சயமாக நடக்கும். என்ன பரிகாரம்னா, வாயில்லா ஜீவனுக்கு நம்ம தினமுமே உணவளிக்கணும். அதுவும் ashtami தினத்தன்று நாய்களுக்கு கண்டிப்பாக உணவளிக்கணும். பைரவரோட அம்சமாக சொல்லப்படுற பைரவரோட வாகனமாக இருக்கக்கூடிய இந்த நாய்களுக்கு அவங்களுக்கு நம்ம உணவளிக்கிறது ரொம்பவே நல்லது. முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து உணவளிங்க. தெருநாய்களுக்கு ஒரு ரொட்டி துண்டாவது வாங்கி போடுங்க. அது நம்முடைய கஷ்டத்தை தீர்வதற்கு ஒரு வழியாக இருக்கும். இது வந்து எல்லாம் மிக பிரம்மாண்ட ஒரு ஜோதிடர் சொன்ன விஷயம்தான் இது. இதையுமே நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரமும் உங்களால் முடிந்தால் இதையுமே நீங்கள் செய்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, மிளகு. கல்லுப்பு மகாலட்சுமி தாயாரோட அம்சம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடியது. மிளகும் அதே போல் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து நமக்கு நன்மைகளை தரக்கூடியது. ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அதற்கு மேலே 8 மிளகை நீங்கள் வைக்கணும். ஒவ்வொரு மிளகு நீங்கள் வைக்கும் பொழுதும் ஒவ்வொன்றாக வைக்கும் பொழுது ஓம் கால பைரவரை போற்றி, ஓம் கால பைரவரை போற்றி அப்படின்னு சொல்லி 8 மிளகு நீங்கள் வைங்க. இந்த மிளகை வச்சுட்டு 8 விதமான பிரச்சனைகளை சொல்லி இந்த மிளகை ஒவ்வொன்றாக நீங்கள் வைக்கலாம். 8 பிரச்சனைகள் இல்லைன்னா, இல்லை என்கிட்ட வந்து ஒரு பிரச்சனை 2 பிரச்சனை இருக்குனாலும் நீங்கள் அதை சொல்லியே நீங்கள் வைக்கலாம். அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அந்த ashtami தினத்தில் பூஜை அறையில் அப்படியே வந்து நீங்கள் இந்த மிளகு கல்லுப்பை அந்த அகல் விளக்கில் அப்படியே வச்சுடுங்க. மறுநாள் வந்து அந்த ashtami முடியும் போது நீங்கள் எடுத்து என்ன பண்ணுங்கள், இந்த 8 மிளகும் ஒரு பேப்பரில் மடித்து சிவபெருமான் படம் இருந்ததுன்னா அவங்க முன்னாடி வச்சுடுங்க. இல்லை உங்கள் குலதெய்வ படத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் வச்சுடுங்க. கல்லுப்பை மட்டும் கால்படாத இடத்துல போட்டலாம், இல்லை தண்ணியில் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றி விட்ருங்க. நீங்கள் வேண்டின அந்த பிரச்சனை 8 விதமான பிரச்சனை வேண்டியிருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிரச்சனை 2 பிரச்சனை நீங்கள் வேண்டியிருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்ந்ததும் நீங்கள் மிளகை வந்து எடுத்துக்கொண்டு போய் குளத்தில், கோவில் குளத்தில் நீங்கள் போட்டுடணும். இல்லை ஓடுற தண்ணியில் நீங்கள் போட்டுருங்க. ஒரு பிரச்சனை தீர்ந்தால் கூட ஒரு மிளகை கொண்டு போய் கண்டிப்பாக நீங்கள் போடணும். இப்படி செய்யறதுனால விரைவிலேயே நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. முடிஞ்சால் இதையுமே நீங்கள் அந்த ashtami தினத்தில் செய்து பாருங்கள். bairavar சன்னதிக்கு போக முடிந்தால் போயிட்டு நிச்சயமாக புனுகு வாங்கி கொடுங்க. அது வந்து நம்ம வாழ்க்கையில் செல்வ வளத்தை உயர்த்தி கொடுக்கும், கடன் சுமையை தீர்க்கும். உங்களால் முடிஞ்சால் எப்பொழுதுமே சரி, வளர்பிறை ashtami மாதத்தில் ஒரு ashtami திதியில் பைரவரை போய் வணங்கிட்டு இந்த புனுகு வாங்கி கொடுத்து செவ்வரளி மலர்கள் வாங்கி கொடுத்து வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களுமே தீரும். இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டில் உங்களால் எல்லாமும் செய்ய முடிஞ்சாலும் நீங்கள் வந்து செய்யுங்க. இல்லை ஏதாவது ஒன்றாவது நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் அனைத்தும் தீர்ந்து நல்ல வழியை கடவுள் காட்டி கொடுப்பாங்க. நன்றி.